நாங்க எப்படி காலி பண்ணுவோம்? பல்லுயிர் தலம்னு சொல்லிட்டு அறிவிச்ச ஆயிரக்கணக்கான உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கு. எங்க மனித இனம் மட்டும் கிடையாது, புல் பூச்சியில இருந்து ஒண்ணுமே இல்லாம போயிரும். எங்க வாழ்க்கையே அழிஞ்சு போயிரும். நாங்க உள்ள விடவே மாட்டோம்.
மலையான் இருக்கேன், கரையம்பிள்ளையா இருக்கேன். நீங்க ஒண்ணும் பண்ண முடியாது. அந்த ஊ- ஊர்ல வந்து நீங்க வந்தாலும் இருக்க முடியாது சொல்லிட்டு.
நிலத்தடி பாதிப்பு வருமா, ஜனங்களுக்கு ரொம்ப நோய் எல்லாம் வருமா. உள்ள ஊட்டிய நாங்க இருக்கிற ஊரை விட்டுட்டு எந்த ஊருக்கும் போக மாட்டோம். அப்படி இருந்தா அந்த சனம் மடிஞ்சிரும்.
இங்க நரசிங்கப்பட்டி, வெள்ளரிப்பட்டி, மாங்குளம், மலர் கோயில், கிடாரிப்பட்டி, சுத்துவட்ட கிராமம் பூரா வந்திருக்கோம் நாங்க.
இப்ப நாம எங்க நிக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில சிட்டம்பட்டி அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்துல இருக்கக்கூடிய வெள்ளரிப்பட்டி கண்மாயில நிக்கிறோம். கண்மாயோட கரையில நிக்கிறோம். இந்த வெள்ளரிப்பட்டி கண்மாயினுடைய கரையில இருந்து அங்க தெரியுற அந்த மலை தான் பெருமாள் மலை. இந்த பெருமாள் மலையினுடைய அந்த பின்பக்கம், அதாவது மேற்கு பகுதியில தான் மீனாட்சிபுரத்திலிருந்து அரிட்டாப்பட்டி வரை இருக்கக்கூடிய அந்த பல்லுயிரிய மரபுத்தலம் இருக்குது. இந்த டங்ஸ்டனுக்காக எடுக்கப்படக்கூடிய ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவுல இந்த பெருமாள் மலையும் ஒரு பகுதியா, அந்த பெருமாள் மலையில இருக்கக்கூடிய அந்த மேற்கு பகுதி சரிவு முழுக்கவே இந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக எடுக்கிறாங்க. இந்த ஒரு அழகான இந்த இந்த மலையை தான் அவங்க எடுக்கிறாங்க. இந்த மலை வந்து பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதியாக அறிவிக்கப்பட்ட, அதாவது ரிசர்வ் ஃபாரஸ்ட்னு மதுரை வனத்துறை கீழே இருக்கக்கூடிய ஒரு பகுதியா இது இருக்குது. இப்ப நாம இங்க சிட்டம்பட்டி டோல்கேட்ல நிக்கிறோம். மதுரை சிட்டம்பட்டி டோல்கேட்ல. இங்கிருந்து நமக்கு அந்த ரிசர்வ் ஃபாரஸ்டா இருக்கக்கூடிய பெருமாள் மலை தெரியும். வாங்க போய் பார்க்கலாம்.
மேலூர் அருகே இருக்க அரிட்டாப்பட்டியில நம்ம இப்ப இருக்கோம். இப்படி லெஃப்ட் திரும்பினா அரிட்டாப்பட்டி வரப்போகுது சார். இதை ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமா சொல்றாங்களே சார், இத எ- எது கரெக்டான உச்சரிப்பு அண்ட் இதுக்கு அந்த பெயர் எதுக்காக வந்தது?
இப்ப நமக்கு அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற அந்த ஊருக்கான பேர் காரணம் வந்து பலர் பல விதமா சொல்றாங்க. ஆனா தொல்லியல் அறிஞர் சாந்தலிங்க அவர்கள் சொல்றதுபடி அரிட்டாப்பட்டி அப்படிங்கிறது அரிட்ட நேமி என்கிற ஒரு சமண துறவியினுடைய பெயராக பெயரினிலிருந்து தழுவி அரிட்டாப்பட்டின்னு வந்திருக்கலாம். அரிட்ட நேமி அப்படிங்கிற பெயர் கொண்ட ஒரு அவர் சமண சமணத்துறவியினுடைய பெயர் கொண்ட கல்வெட்டு திருப்பரங்குன்றத்துல சமீபத்துல கண்டெடுக்கப்பட்டது. அந்த கல்வெட்டு ஆதாரத்தின் அடிப்படையில இதனா இது வந்து சமணத்தலம். அரிட்டாப்பட்டி என்பது சமணர்கள் வாழ்ந்த தலம். அது வந்து நிறைய ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது. அப்ப சமணர்களுடைய பாதிப்பிலிருந்து, அந்த தாக்கத்திலிருந்து அரிட்ட நேமி என்கிற துறவியின் பெயரை வைத்துக் கொண்டு அரிட்டாப்பட்டி என்கிற பெயர் காரணம் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அரிட்டாப்பட்டி போறதுக்கு பரபரப்பான அந்த ஹைவேல இருந்து திரும்பி ஒரு அமைதியான சாலைக்குள்ள நம்ம திரும்பிட்டோம் சார். இது பெரியார் கால்வாய் தானே சார்?
ஆமாங்க, இது வந்து முல்லை பெரியார் கால்வாய். நம்ம வைகை அணையிலிருந்து பிரிந்து வரக்கூடிய ஒரு கால்வாய் இது. இந்த கால்வாய் வந்து இப்ப அந்த வைகை அணையிலிருந்து மேலூர் பகுதிக்கு வரக்கூடிய முல்லை பெரியாறு பிரதான கால்வாயினுடைய ஒரு கிளை கால்வாய். முல்லை பெரியாறு கால்வாய் வழியாக கால்வாய் வந்து ஏறக்குறைய ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் நீளமுடையது. அந்த கால்வாய் நம்ம நிக்கிறோம். அந்த கால்வாய் வழியாக ஏறக்குறைய எண்பத்தி நாலாயிரம் ஏக்கர் பரப்பு வந்து பயன்பெறுது மேலூர் பகுதியில. அந்த இந்த பெரியார் பிரதான கால்வாய் வந்து நம்ம ஐயாயிரம் ஏக்கர் அந்த டங்ஸ்டன் சுரங்கத்துக்காக வரக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய கிடாரிப்பட்டி, வல்லாளப்பட்டி இந்த பகுதியிலெல்லாம் ப பாசனம் பெறக்கூடிய பகுதியாக இருக்குது. அப்போ இந்த சுரங்க திட்டம் வருகிற போது இந்த இந்த கால்வாயினுடைய பாசனத்தை நம்பி இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள், இதில் தண்ணி குடிக்கக்கூடிய ஆடு மாடுகளுடைய நிலை, இந்த தண்ணியை சார்ந்திருக்கக்கூடிய உயிரினங்கள், விவசாயிகள், இதர சமூகங்களுடைய நிலை வந்து கேள்விக்குறியாகவும் இருக்கும்.
அரிட்டாப்பட்டி இப்ப உலக ஃபேமஸ். எதனால? டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தினால. மத்திய அரசு கொண்டு வந்தே தீருவேன் அப்படிங்குது. மாநில அரசு தமிழக முதல்வர் சட்டசபையில நான் தமிழக முதல்வரா இருக்க வரைக்கும் வர விட மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. நாற்பத்தெட்டு கிராமங்களை சேர்ந்த மக்கள் வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும், நாங்க இதுக்காக கடைசி வரைக்கும் போராடியே தீருவோம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள்ல அவங்க வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. கிமு மூணாம் நூற்றாண்டிலிருந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு வரைக்கும் வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு இடம் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தமிழக அரசு பல்லுயிர் பாரம்பரிய மிக்க இடம் அப்படின்னு சொல்லி இந்த தலத்தை வந்து அறிவிச்சிருக்கு. உங்களை பத்தி ஒரு சின்ன அறிமுகத்தோட தொடங்கலாமே
சரி, நான் என் பேர் தமிழ்தாசன். நான் நாணல் நண்பர்கள் மற்றும் மதுரை இயற்கை பண்பாட்டு அறக்கட்டளையில் ஒரு உறுப்பினராக இருந்து தொடர்ச்சியாக மதுரையில் இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் சார்ந்த சிக்கல்களை அணுகிறோம். குறிப்பாக நாம் இந்த பகுதியை சொல்ல, அரிட்டாப்பட்டியை சொல்லுவோம் அப்படின்னா, அரிட்டாப்பட்டியை நம்ம எப்போ சொல்லும் போதும் ரெண்டு பேரை வந்து நம்ம நினைவில் வைத்து கொண்டு சொல்ல வேண்டும். ஒருத்தர் வந்து முன்னாள் மாவட்ட ஆட்சியராக இருந்த திருமிகு சகாயம் அவர்கள். அவர் தான் இந்த பகுதியில் கிரானைட் குவாரிக்காக இந்த மலைகளை வெட்ட போகும்போது அவர் தான் முதல் முதலாக வந்து இந்த கிரானைட் குவாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து இந்த பகுதியில் கிரானைட் குவாரி வரவிடாமல் தடுத்தது வந்து அவர் தான். அதற்கு பிறகு அதை ஒட்டி வந்து அரிட்டாப்பட்டி ரவிச்சந்திரனை வந்து நம்ம எப்பயுமே நினைவு கொள்ளணும். அரிட் அரிட்டாப்பட்டி ரவிச்சந்திரனுடைய பங்களிப்பு வந்து ரொம்ப முக்கியமானது இந்த பகுதியை பொறுத்தவரை. ஏன்னா இந்த கிரானைட் குவாரிகள், இந்த கிரானைட் குவாரி பிரச்சனைகள் இருந்து பல்வேறு இந்த மலைகளுக்கும் இந்த பிரச்சனை இந்த ஊர்களுக்குமான ஆபத்துகள் வரும்போது அவர் தான் தொடர்ச்சியாக போராடிட்டு இருந்தார். அவர் தொடர்ச்சியாக போராடி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்லுயிர்களை ஆவணம் செய்தார். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வரலாற்று சின்னங்களை வந்து தொடர்ச்சியாக ஆவணம் செய்தார். பல்வேறு அரசு துறைகளுக்கு இந்த பகுதியினுடைய முக்கியத்துவத்தை எடுத்து சொன்னார். அப்படி பல்வேறு முயற்சிகளை அவர் செய்தார். அதுபோக நாங்களும் ஒரு குழுவாக வந்து இந்த பகுதியில் கடந்த பத்து வருடங்களாக இங்க இருக்கக்கூடிய பல்லுயிர்களுடைய நிலை என்ன, வளம் என்ன, அப்புறம் இங்க இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புகள் என்ன என்று தொடர்ச்சியாக ஒரு பத்து வருடங்களாக இங்க வந்து ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம்.
சார். நீங்க நாங்க நாங்கன்னு சொல்றீங்க, இதுல எத்தனை பேர் கொண்ட குழு, அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
நாங்கங்கிறது இப்போ நாம எங்க குழு மட்டும் இல்லாம பலர் இருந்திருக்காங்க, பங்களிப்பு செலுத்தியிருக்கிறாங்க. இப்போ நீங்க நிறைய இயக்க மக்கள் இயக்கங்கள் இருக்குது, நிறைய சுற்றுச்சூழல் அமைப்புகள் இருக்கு. குறிப்பிட்டு சொல்லணும்னா இங்க இருக்கக்கூடிய ஏழுமலை பா பாதுகாப்பு இயக்கம் இங்க இருக்குது. அவங்க நிறைய வேலைகள் செஞ்சிருக்கிறாங்க. அது போக மக்கள் இயக்கங்கள், அதுல வந்து நிறைய அரசியல் அமைப்பை சார்ந்த இயக்கங்கள் இருக்கிறாங்க. சுற்றுச்சூழல்ல பசுமை நடை போன்ற அமைப்புகள் இருக்கிறாங்க.
மதுரை இயற்கை பண்பாட்டு அறக்கட்டளை, நாணர் நண்பர்கள் இப்படின்னு பல்வேறு குழுக்கள் இந்த இதில் வந்து நம்ம இந்த பகுதியை வந்து இதனுடைய இதனுடைய வரலாற்று சிறப்புகளையும் பல்வேறு சிறப்புகளையும் வெளிச்சம் போட்டு காட்டுவதில் நிறைய பேர் பங்களிப்பு செலுத்தி செலுத்தி இருக்காங்க. அதில் குறைந்த மதுரை இயற்கை பண்பாட்டு அறக்கட்டளைங்கிற இந்த அமைப்பு வந்து கடந்த பத்து வருடங்களாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்லுயிர் வளங்களை நாங்கள் தொடர்ச்சி ஆவணம் செய்திருக்கிறோம். அதில் முக்கியமாக குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு திரு ரவீந்திரன் அவர்கள் வந்து இந்த பகுதியில் முதல் முதலாக லகடு வல்லூர் என்கிற பறவை வந்து அவர் தான் பதிவு செய்தார். ஏன்னா அது வந்து தமிழ்நாட்டில் அதுதான் முதல் முதலாக இந்த பறவையை பதிவு செய்ய அரிட்டாப்பட்டியில தான் அந்த பறவை பதிவு செய்யப்படுது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலு காலகட்டங்கள்ல அந்த பறவை பதிவு செய்யப்பட்டது. அப்போ பறவைகள் பறவை ஆர்வலர்கள் பலருக்கு பலருடைய கவனத்திற்கு இந்த மலை வந்து அந்த அந்த நிகழ்வு வழியாக வந்தது. ரவிச்சந்திரன், மருத்துவர் பத்ரி நாராயணன், பேராசிரியர் தேவி அறிவுச்செல்வன் தொடர்ச்சி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புகளை ஆவணம் செய்துட்டு இருக்காங்க. கார்த்திகேயன் பார்க்கவிதை அப்படிங்கிறவர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மரங்கள் குறித்து நிறைய ஆய்வுகள் செய்திருக்கிறாரு, ப தாவரங்கள் குறித்து. அப்புறம் விஸ்வா அப்படிங்கிறவர் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஊர்வன வகைகள் குறித்து தொடர்ச்சி ஆய்வு, அவர் இரவு நேரங்களில் வந்து தங்கி இங்க இங்க இருக்கக்கூடிய பல்லுயிர்கள் குறித்து ஆய்வு செய்திருக்கிறாரு. இப்படி பலருடைய பங்களிப்பு அதற்குள் இருக்குது. அதில் நானும் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்லுயிர்கள் அதனுடைய வரலாற்று சிறப்புகளை வந்து தொடர்ச்சி ஆவணம் செய்கிற பணிகள்ல அவங்களோட சேர்ந்து வேலை செஞ்சிருக்கேன். இப்போ நாம வந்து ஆனைக்கொண்டான் கம்மாயில இருக்கிறோம். இப்போ கலிஞ்சமலையினுடைய இந்த தென் பகுதியில தான் வந்து குடைவரை சிவன் கோயில் இருக்குது. அது ஏழாம் எட்டாம் நூற்றாண்டை சேர்ந்த கோயில். அந்த கோயிலுக்கு இந்த கண்மாயினுடைய கரை வழியாக தான் போகணும். இந்த ஆனைக்கொண்டான் கம்மாய் ஆனைக்கொண்டான் கொசவங்குளம் இந்த ரெண்டு கம்மாய்க்கு நடுவில் இருக்கக்கூடிய கரை வழியாக தான் நம்ம அந்த மலைக்கு அப்படியே பின்புறம் போகணும். தண்ணி ஏறி இருக்கிறதுனால சுத்தி போக வேண்டிய நிலைமை, அது நமக்கு இன்னும் நேர விரயம் ஆகுன்றதுனால இந்த கோயிலை பற்றி இங்கிருந்தே சில விஷயங்கள் நாம தெரிஞ்சுக்கலாம். மதுரையில ஏறக்குறைய ஒரு ஒன்பதுல இருந்து பத்து குடைவரை கோயில் இருக்கு. இப்போ இன்னைக்கு நம்ம கல் மண்டபங்கள் வந்து இருக்கக்கூடிய பழமையான கோயில்கள் பார்க்கிறோம். அந்த கோயில்களுக்கு முந்தைய வடிவமாக குடைவரை கோயிலை சொல்லுவாங்க. ஒரு மலையை குடைந்து அதற்குள் கோயில் அமைப்பது. நீங்க பிள்ளையார்பட்டி எடுத்துக்கலாம், உங்களுக்கு தெரிந்த கோயில் தான் பிள்ளையார்பட்டி ஒரு குடைவரை கோயில். அது போன்ற அது மாதிரியான பெரிய கோபுரங்களை கொண்டதல்ல, அது மாதிரியான ஒரு குடைவரை கோயில் இது. இங்க சிவ சிவனுடைய லிங்கம், அப்புறம் விநாயகர், அப்புறம் இன்னும் சிறப்பு வாய்ந்த சிற்பமாக சொல்லக்கூடிய லகுலீசரனுடைய சிற்பம் இருக்குது. லகுலீசர் என்பவர் வந்து பார்ஸ்வநாத சைவ மதத்தை தோற்றுவித்தவராக சொல்லப்படுகிற ஒரு முக்கியமான சைவ மதத்தை சேர்ந்தவர். அதை பார்த்து
இது ஒரு பாரம்பரியமிக்க ஒரு பழைய கிராமம். பழமையான கிராமத்தில் எங்களுக்கு ஒரு எளிமையான உங்கள் மாதிரி பத்திரிகை நிருபர்களும் தொலைக்காட்சி நிருபர்களும் ப பத்திரிகையாளர்களும் நிறைய வந்து எங்களை வழி நடத்தினதே முதல் வழிகாட்டின்னு நாங்கள் சொல்லுவோம். இதற்கு பிள்ளையார் சுழியாக இருந்தது சிம்மையா சோமசுந்தரம் ஐயா அவர்கள், இந்து பரிஷத்து தலைவர் அவர். அடுத்து ரெண்டாவது எங்களுடைய முன்னோடியாக இருந்து திகழ்ந்தவன், வயதில் சிறுவனாக இருந்தாலும் மய மருமகனாகிய ரவிச்சந்திரன். அடுத்து எங்கள் பூசாரி வீரன் என்று ஒரு பெரியவர்.
இப்படி இன்னொரு சிவலிங்கம் என்று ஒருவர், இவர்கள் தான் எங்களோடு மு முதல் முதலாக பயணித்தவர்கள். அவர்களோடு நாங்களும் துணை நின்று இதை முழு போராட்டத்தோடு இந்த கிரானைட் மலை என்று வந்தது பிற்பாடு கடும் போராட்டத்தை எதிர்கொண்டோம் இந்த ஊர் மக்களால். கிட்டத்தட்ட ஆறு மாத குழந்தைகளிலிருந்து எண்பது வயது மூதாட்டிகள் வரை இந்த மலையில் ஏறி எங்களுக்கு எங்கள் மண்ணும் இந்த மலையும் வேணும், எங்களுக்கு உயிர் நாடியே இதுதான் அப்படின்ட்டு ரொம்ப உயிரை கொடுக்கவும் தயங்க மாட்டோம், உங்களுடைய அரசு உதவிகளே வேணாம்னு போராடி கடுமையாக போராடி தான் அதை நிப்பாட்டோம். இப்போ திடீர்னு இப்போ ஒரு ஒன்றரை மாத காலத்துக்குள்ள டங்ஸ்டன்ற வந்துருச்சுன்னு உள்ளே வந்துட்டாங்க. இதை நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே மருமை ரவிச்சந்திரன் இருக்கும்போதே இதை அவங்களோட போராடி இருக்கோம். முதல்ல அவர் வந்து நாங்கள் மீட்டர் பெரும்பாடு, மறுபடியும் உன்னை கொண்டு வராங்க, எங்களை நிம்மதியாக வாழ விடுங்கன்னு ரொம்ப எளிமையாக நாங்கள் ரொம்ப குணத்தோடு சொன்னோம். அவங்களும் ஒரு நாள் பார்த்தாங்க, ரெண்டு நாள் பார்த்தாங்க, அவங்க செய்கிற வேலையை செஞ்சு செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. நாங்கள் கண்டுக்க முடியலை. இரவு நேரங்கள்லேயும் வந்து ஆய்வு பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட காலகட்டங்களில் எங்கள் ஊர் கம்மாயின்ற மருகாயின்னு சொல்லுவோம் நாங்கள் இங்கே பட்டிக்காட்டுகளில். மருகாய்களில் வந்து போர் போட்டாங்க. போர் போடும்போது என்ன இது போர் போடுறீங்களே இவ்வளோ கம்மா தவறாமல் போடுற காரணம் என்னன்னு போது, உங்கள் ஏரியாவுக்கு தண்ணி பற்றாக்குறையாக இருக்குது, அந்த தண்ணியை உங்களுக்கு தண்ணி தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக தான் போடுறோம்னு எங்கிட்ட அசால்ட்டாக ஒரு பதில் சொல்லி அதை பூராமே இது சேகரிக்கிறதுக்காக தான் எடுத்திருக்காங்க. ஊர் மக்களை புரட்சி பண்ண கிளம்பிட்டோம். கிளம்பும்போது மேலூர் தாசில்தார் இருந்தவங்க வந்து நீங்கள் தேவையில்லாத உருவாக்கி விடுறீங்க மக்களுக்கு பீதிகளை, இது வந்து அப்படிப்பட்டது எல்லாம் எங்களுக்கு எந்த தகவலும் வரல, மாவட்ட ஆட்சியருக்கு வரல, அது ஆளுங்கட்சி இப்போ இருக்க எம்எல்ஏ எம்பி யாருக்கும் வரல, முதலமைச்சருக்கே இந்த தகவல் எட்டலை அப்படின்னு ஈஸியாக ஒரு இதை சொல்லிட்டாங்க.
எந்த வருஷம்?
அன்றான்றாலும் உழைத்து எங்கள் மக்கள் வந்து பறவைகள் மாதிரி தேடி இறை தேடி வந்து பொழைக்கிற மக்கள் இப்போ திடீர்னு வந்து ஆய்வு பண்ணி உங்கள் ஊர் சுரங்கத்துக்கு ரெடி ஆயிடுச்சு, வந்து நாங்கள் பணம் இதை செய்ய போகிறோம், தொழில் செய்ய போகிறோம்ன்ற அறிக்கையை கவர்மெண்ட்டே சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துருச்சு. இங்கே போய் நாங்கள் கலெக்டர் கேட்டால் எங்களுக்கு தகவல் எந்த தகவல் வரலைன்ட்டாங்க. சரி, இனி வந்து ஆட்சியில் இருக்கவங்க முதலமைச்சர் கேட்போம்னு கேட்டான், அவங்களுக்கு எங்களுக்கு தகவல் எந்த தகவலும் இல்லைன்ட்டாங்க. நாங்கள் எங்களுடைய போராட்டம் துவங்கிட்டோம். ஃபஸ்ட்டு எங்கள் ஊரில் கிராம சேவை கூட்டம் முதல் ஒரு கூட்டம் போட்டோம். அடுத்து கிராம சேவை கூட்டம் போட்டோம். கிராம சேவை கூட்டத்தில் வந்து அமைச்சர் மூர்த்தி வந்து கல கலந்துக்கிட்டார். அப்படி ஒரு திட்டமே வரல, அந்த திட்டத்தை நாங்கள் வந்து கண்டிப்பாக வரவிட மாட்டோம், உங்களோட நாங்கள் முழுமையாக செயல்படுவோம் அப்படின்ட்டு முழுமையாக பேசினாங்க. அதுக்கு பிற்பாடு நாங்கள் நாட்டு கூட்டம்ண்டு அழகர் கோயில் எங்களுக்கு பெரிய ஒரு அழகர் கோயில் வந்து உலகெங்கும் பேர்பட்ட ஒரு கோவில். அப்படிப்பட்ட கோவிலில் எங்களுக்கு நாட்டு நாட்டார்கள்ன்ற ஒரு மரியாதை, பெரிய மரியாதை இருக்குது. அங்கே கூட்டம் போட்டு நாட்டார்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தி எட்டு கிராமங்களை வரவழைத்து அம்பலா இருக்க குடி எல்லாம் குடிமக்கள் எல்லாரும் ஒரு முடிவு எடுத்தோம். இதை வந்து எந்த வழியிலும் நம்ம போராடி நிப்பாட்டி ஆகணும் அப்படின்ட்டு அங்கே நாட்டார்கள் எல்லாம் சேர்ந்து முடிவெடுத்த பிற்பாடு மேலூரில் பெரிய ஒரு கூட்டமாக திரட்டுறோம். திரட்டி கூட்டம் கூடி போய்கிட்டு இருக்கும்போதே அமைச்சர் வந்து இந்த கூட்டத்தை அப்படிப்பட்ட ஒரு தகவல் எதுவும் இல்லை, இதுவரை எங்களுக்கு வரல, நீங்கள் தேவையில்லாமல் அது இப்படி வந்தால் நாங்கள் எதிர்கொள்ள நாங்கள் தமிழக அரசு முதல்ல நிற்போம், எங்கள் பின்னாடி நீங்கள் நில்லுங்கன்னு ஒரு ஊர்ஜிதமான வார்த்தையை சொல்லி கூட்டத்தை உழைச்சிட்டாரு.
இந்த தொகுதியினுடைய எம்பி வந்து வெங்கடேசன் தானே, அவருடைய பங்கு இதுல என்ன இருக்குங்க?
நீங்கள்லாம் வந்து தானே இந்த பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கிறதுக்கு முக்கியத்துவமாக நீங்கள் வந்து மலைகள்லாம் ஆய்வு பண்ணி பார்த்தீங்க சார். முதலமைச்சர் இதுவரை தகவல் இல்லைன்னு சொல்கிறாங்க, இதுக்கு உங்களுக்கு எதுவும் தகவல் எட்டலையான்னு கேட்டான். நான் மேலிடத்துல பேசுறேன்னு சொன்னாங்க. பேசுனேன்னு அதே மாதிரி பேசினாங்க. பேசும்பொழுது நல்ல தெள்ள தெளிவாக எங்களுடைய வரலாறை ஒரு ஒருமித்த கருத்தை அருமையாக எடுத்து வச்சாங்க. அதுக்கும் அவங்க வந்து எந்த ஒரு செவி சாய்க்க இது மத்திய கவர்மெண்ட்டு சரி அப்படின்ட்டு மறுபடியும் நாங்கள் போராட்டத்தில் இந்த மலை மேலே உட்காந்து மக்கள் போராடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பித்த பிற்பாடு முதலமைச்சர்கிட்ட இருந்து அனைத்து தகவலும் எங்களுக்கு நாங்கள் அனுப்பிச்சிட்டோம். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு பதில் வரும். நீங்கள் வந்து உங்களுக்கு தமிழக அரசே உங்கள் பகுதியில் நீங்கள் பக்கத்தில் நிற்கும் போது நீங்கள் எதுக்கு இவ்வளவு வீண்பா போரா போராடுறீங்கன்ட்டு மறுபடியும் எங்களை இதுவரை தடுத்து கொண்டு வராக. முன்னோர்கள் காலத்தில் இந்த பெரியார் ஆற்று தண்ணி பென்னிக்கோக்கு வெட்டி வரும் காலத்துலேயே எங்களுக்கு இப்போ முன்னோர்கள் ஆற்று தண்ணி எங்களுக்கு வேண்டாம், எங்களுக்கு மழை தண்ணி வச்சு நாங்கள் பொழைச்சிக்கிறோம் அப்படின்ட்டு அந்த காலத்துலேயே எங்கள் பெரியவர் இந்த ஆற்று தண்ணி வெறுத்திருந்தாங்க. இன்னமும் அந்த ஆற்று தண்ணி எங்களுக்கு முழுமையாக வந்து சேராது. எங்களுக்கு ஒரு மழை ஓங்கி பெஞ்சிருச்சுன்னா எங்கள் ஊர் செழிச்சிடும். இப்போ பாருங்கள், இப்போ இருக்க சூழ்நிலை தான் எங்கள் ஊர். கிட்டத்தட்ட ஒரு மழை ரெண்டு மழை பெஞ்சுன்னா இதே நிலைக்கு தண்ணி வந்து பெருகிடும். எந்த காலத்துலையும் எங்கள் ஊர் செழிப்பு மாற்ற வந்து வறட்சியே வராது. எப்போவோ ஒரு வாரம் வ வறண்ட நான் இது என்னுடைய வயசுக்கு பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட பூமியை நாங்கள் விடவும் முடியாது. மக்களும் நாங்களும் இதை விட்டு போக முடியாது. இந்த குளம் புள்ள ஊட்டி எங்கள் நாங்கள் கும்பிட்ற சாமியெல்லாம் விட்டுட்டு எந்த விதத்திலும் ஒன்றும் வாழ்வு இல்லை. அவங்க எங்களை அழிச்சிட்டு நாட்டை ஆண்டுக்கிறட்டு நாங்கள் வாட்டுக்கு அழிவாயிடுவோம். இதுதான்
ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவு உள்ள இடத்துல வந்து விவசாயம் நடக்குது அப்படிங்கிறாங்க. என்ன வந்து இங்க விவசாயம் பயிர்கள் என்ன?
நாங்கள் வந்து இங்கே எந்த விவசாயம் இல்லைன்னு எந்த ஒரு இதுவும் இல்லை. நாங்கள் வந்து கரும்பு, வாழை, தென்னை, நெல் தோட்டங்கள் அனைத்து காய்கறி தோட்டமும் இங்கே ரொம்ப இதாக தெளிவாக போடுவோம். இப்போ மக்கள் ஒரு அஞ்சு வருஷமாக பூக்கள் வந்து மல்லிகை, செவந்தி, கோழிக்கொண்டைன்ற பூக்களை போட்டு நிறைய மகசூல் எடுத்து மக்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வர்றோம். இப்போ வந்து இந்த இதே மலைப்பகுதியில் ஒரு மலை இருக்குது, மண் மலை இருக்குது. அதில் வந்து மிருகங்களை கொண்டு வந்து விட்டாங்க. இந்த பன்றின்ற மிருகம் நிறையா வந்து விவசாயிகளுக்கு துன்புறுத்தி ரொம்ப விவசாயங்களை அழிக்குது. அதை வந்து ஃபாரஸ்ட் வந்து அந்த மிருகங்களை பிடிச்சி இங்கே எங்கள் எங்கள் மலையில் இல்லாமல் அதை அப்புறப்படுத்தணும். ஒரு அறுபத்தி அஞ்சு படி நெல் போட்டால் தான் ஒரு மூடை நெல் வெயிட் வரும், அறுபத்தஞ்சு கிலோ. எங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு படி நெல் போட்டால் எங்கள் ஊர் நெல் ஒரு ஒரு மூடை அப்படியே துல்லிதமான இடம் கிடைக்கும். அளக்காமல் அள்ளி கொட்டி வைக்கலாம். அப்படிப்பட்ட இந்த பூமியினுடைய மண் மண் வளம் எண்ணில் எண்ணிக்கையில் அடங்காத ஊத்துகள் இந்த மலையை சுற்றி இருக்குது. பசின்னு வந்துட்டோம்னா நாங்கள் வயல்லேருந்து வேலை பார்த்துட்டு பசின்னு வந்தோம்னா அந்த ஊற்றுல தண்ணி அள்ளி குடிச்சிட்டு கிட்டத்தட்ட எங்கள் வீடு வர வரையில் எங்களுக்கு பசி நிற்கும். பிரிட்டிஷ்கார கட்டி கொடுத்த அணை ரெண்டு மூணு அணையை கட்டிருக்கு. அந்த அணை வந்து ஒரு மழை பெஞ்சிட்டா எங்களுக்கு சேமித்து அந்த ம அணையில் உள்ள தண்ணி நிற்காது. அந்த மண் த மண் வந்து தண்ணியை சேமித்து அருவி போல் கொட்டிக்கிட்டே இருக்கும்.
அதை நாங்கள் மிதியார் மிதிப்பாறைன்னு சொல்லுவோம். அதுலேருந்து ஒரு அருவி ஆட்டோமேட்டிக் வந்துக்கிட்டே இருக்கும். அது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஏக்கர் இருபத்தஞ்சி ஏக்கர் நெல் பயிரிட சொல்லி அந்த தண்ணி எங்களுக்கு இதுவரை தாய் வீடு மாதிரி அது கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதுபோல் அங்கிட்டு கொள்ளை ஏந்தல்னு ஒரு ஏந்தல், அங்கேயும் அந்த பிரிட்டிஷ்காரர் கட்டி கொடுத்த ஆனது, அது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி ஏக்கருக்கு அது நெல் சாகுபடிக்கு கொடுக்கும். அடுத்து காமன் குளம்னு ஒரு குளம் இருக்குது. அது ஓங்கி மழை பெஞ்சிருச்சுன்னா கிட்டத்தட்ட இரநூறு ஏக்கர் இரநூத்தம்பது ஏக்கர் அது பாசனத்துக்கு தண்ணி வற்றாததா ஜீவநதி மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கும். எங்கிட்டு போனால் மேற்கிட்டு கட்டக்குடுமி கண்மாய், அதியன் ஏந்தல், பெரிய குளம், மாரணி இப்படிப்பட்ட இதுகெல்லாம் பாஞ்சு கிட்டத்தட்ட எங்கிட்டு திருவாரூர் வரை எங்கள் ஊர் தண்ணி செழிப்போமா. கல்லம்பட்டி, தெற்கு தெரு, திருவாரூர் இப்படிப்பட்ட இடங்களுக்கு எங்கள் ஊர் தண்ணி தான் போய் செழிக்கும். இதெல்லாம் இந்த பயனடைஞ்சதை விட்டுட்டு நாங்கள் எந்த பகுதியிலும் போய் வாழ முடியாது. எங்களுக்கு இந்த மண்ணையும் மக்களையும் எந்த விதத்திலும் பிரிக்கக்கூடாது என்று தாழ்மையான எங்கள் மக்களுடைய கருத்து.
இப்போ நாம வந்து இங்க அரிட்டாப்பட்டியில் இருக்கக்கூடிய சமணர் படுகைக்கு போறோம். இங்க இருக்கிற நம்ம சமணர் படுகை வந்து இங்க தமிழி கல்வெட்டு இருக்குது.
இதில் இருந்து தான் எங்கள் அரிட்டாபட்டியை காப்பாற்றுறோம், இந்த மக்களால் காப்பாற்றப்படும் அன்னைக்கு எழுதி வச்ச பெரிய முன்னோடி வரலாறே இதுதான்.
சில வயசானவங்க பார்த்திருக்காங்க, சில இடத்துல பசங்க பார்த்திருக்காங்க. நீங்க யாரு, எதுக்காக வந்திருக்கீங்க, என்ன எது என்னன்னு கேட்கும்போது, இல்ல நாங்க சும்மா மண்ணை டெஸ்ட் பண்றோம், இல்ல மலையை டெஸ்ட் பண்றோம், அந்த மாதிரி தான் எங்களுக்கு தகவல் கிடைச்சிச்சே தவிர இவங்க டங்ஸ்டன் தான் எடுக்க வந்திருக்காங்க, இல்ல அதை தான் ஆய்வு பண்ண வந்திருக்காங்கன்னு நேரடியா யாருமே எங்களுக்கு தகவல் சொல்லவே கிடையாது.
முதல் ராணுவ விமானத்துக்கு பேர் ராஜாளி. அந்த ராஜாளி கூட இந்த இடத்துலதான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
வல்லூர்ல வந்து லகடு வல்லூர், சிகப்பு வல்லூர், பொறி வல்லூர். ஆந்தையில வந்து பாத்தீங்கன்னா புள்ளி ஆந்தை, கொம்பன் ஆந்தை. அதே மாதிரி நீங்க இப்போ குருவிகள்ல பாத்தீங்கன்னா தேன் சிட்டு, பூங்குயில், மாங்குயில், இப்படின்னு குயில் வகைகள்ல பல வகைகள் இருக்குது. அதே மாதிரி நீங்க புறாக்கள் எடுத்தா கள்ளிப்புறா, புள்ளிப்புறா, ம மணிப்புறா, இப்படி பல வகை புறாக்கள் இப்படின்னு சொல்லி ஒரு நூத்தி எண்பதுக்கும் மேற்பட்ட பறவைகளை அங்க நம்ம ஆவணம் செய்தோம்.